அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. தன்னோட முயற்சியில் கொஞ்சமும் மனம் தளராத விக்ரமாதித்தன் வேதாளம் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதிலையே சொல்லியாகணும். அப்படி மட்டும் சரியான பதிலை சொல்லலை அப்படின்னா விக்ரமாதித்தனுடைய தலை சுக்கு நூறா வெடிச்சு போகும். இப்படி ஒரு கட்டாயத்தில் இருக்கும்போது விக்ரமாதித்தன் வேதாளம் போட்ட புதிர்கதைகளுக்கெல்லாம் சரியான பதிலை சொன்னாரா அப்படிங்கிறத தான் சில புதிர்கதைகள் மூலமாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முருங்கை மரத்தில் தலைகீழ தொங்கிக்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு தன்னுடைய தோள் மேலே போட்டுக்கிட்டு விக்ரமாதித்தன் நடந்து போயிட்டு இருக்கும்போது வேதாளம் பயங்கரமாக சிரித்தபடி, நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு கதையை சொல்ல ஆரம்பிக்குது. விக்ரமாதித்தன் அந்த கதையை வாய் திறக்காம மௌனமாக கேட்டுட்டு போகணும். கடைசியா வேதாளம் கேட்கிற கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லணும். இதுதான் வேதாளத்தோட நிபந்தனை. அப்படி வேதாளம் ஒரு கதையை சொல்ல தொடங்குச்சு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்துல சந்தனா அப்படின்னு அழகிய பெண் ஒருத்தி இருந்தா. அவளுடைய அழகு பெரிதா இருந்தா கூட அவளுக்கு இன்னும் திருமணம் ஆகவே இல்லை. ரொம்ப காலமா மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருந்தாங்க. எதுவுமே சரிப்பட்டு வரல. அதனால வருத்தம் அடைஞ்ச அவளோட பெற்றோர்கள் ஆளுக்கு ஒரு பக்கமா போய் மாப்பிள்ளை தேடினாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு வரன்களை கொண்டு வந்தாங்க. அதே நேரத்துல சந்தனாவின் தாய் மாமனும் ஒரு வரனை கொண்டு வந்தாங்க. இந்த மூன்று வரன்களையும் ஒரே நாள்ல பெண் பார்க்க வர சொன்னாங்க. மூன்று மாப்பிள்ளைகளும் சந்தனாவை பெண் பார்க்க வந்து சேர்ந்தாங்க. வந்த மூன்று பேருக்குமே பேரழகியான சந்தனாவை ரொம்பவே பிடிச்சு போச்சு. நாமே அவளை திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா அங்க எதிர்பார்க்காத விதமா ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்துருச்சு. எங்கிருந்தோ வந்த ஒரு நாகம் சந்தனாவை தீண்டி அதே இடத்துல அவ இறந்து போயிட்டா. அவ இறந்து போனதையுமே அந்த மூன்று வரன்களும் ரொம்பவே வருத்தம் அடைகிறாங்க. முதலாம் அவன் பார்த்து, அடடா, நான் இவளை திருமணம் பண்ணிக்கலான்னு இருந்தனே, இவளையவே என் மனைவியா கற்பனை பண்ணிட்டேனே அப்படின்னு அவ இறந்ததையுமே வருத்தப்பட்டு, சரி இவளுக்கு நான் தான் கொல்லியிடுவேன், சடங்குகள் செய்வேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிறான். இரண்டாம் அவன் அதை பார்த்துட்டு, அவளை இறந்ததுக்கு அப்புறமா எரிப்பாங்க இல்லையா, அந்த எரித்த சாம்பலை என் கூடவே வச்சுக்கிட்டு அவள் நினைவாகவே வாழ்வேன், அவளை என்னோட மனைவியா நான் கற்பனை பண்ணிட்டேன் அப்படின்னு அவனும் சொல்றான். மூன்றாம் அவனோ, அவளை பார்த்த மாத்திரத்திலேயே நான் காதல் வயப்பட்டுட்டேன், அதனால அவளையவே நினச்சிக்கிட்டு நான் இனிமே சன்னியாசியா போக போறேன், ஊர் ஊரா சுற்றி திரிய போறேன் அப்படின்னு மூன்று வரன்களும் மூன்று முடிவுகளை எடுக்கிறாங்க. முதலாம் அவனோ சொன்ன மாதிரியே அவளுக்கு கொல்லியிட்டு சடங்குகள் செய்கிறான். இரண்டாம் அவனோ அவளுடைய சாம்பலை எடுத்துக்கிட்டு போய் சுடுகாட்டுக்கு பக்கத்திலேயே குடில் அமைத்து அவள் நினைவாகவே வாழ ஆரம்பிக்கிறான். மூன்றாம் அவனோ சாமியாரா ஊர் ஊரா அவளை நினைச்சுக்கிட்டே சுற்றி திரியிறான். கடைசியா ஒரு மந்திரக்காரன் வீட்டுக்கு போய் சேர்றான். அங்க ஒரு பெண் சமைச்சுக்கிட்டு இருக்கா. அவகிட்ட போய் எனக்கு உணவு தரீங்களான்னு கேட்க, இவன் சாமியார் மாதிரி இருக்கானேன்னு கூப்பிட்டு உணவு போட ஆரம்பிக்கிறா. அப்ப அவளுடைய மகன் தொந்தரவு பண்ண கோபத்துல அவளுடைய மகனை அடுப்புல தள்ளி எரிச்சு கொன்னுறா. இதை பார்த்துட்டு இருந்த அவன், ஐயோ இவ பொல்லாதவளா இருப்பா போல இருக்கே அப்படின்னு பயந்தபடியே சாப்பிட்டு ஒரு ஓரமா உட்காந்துருக்கிறான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த அம்மா மந்திர புத்தகத்தை எடுத்து அந்த பையனை எரிச்ச இடத்துல அவ படிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் தண்ணீரை எடுத்து தெளிக்கிறா. இறந்து போன அவளுடைய மகன் உயிர் பெற்று வரான். அதை பார்த்துட்டு இருந்த அந்த சாமியாருக்கு ஆச்சரியமா இருக்கு. அவங்க தூங்குனதுக்கு அப்புறமா அவங்களுக்கெல்லாம் தெரியாம ரகசியமா அந்த மந்திர புத்தகத்தை எடுத்துட்டு கிளம்பி வரான். இப்போ சாம்பல் இருந்தா தானே அந்த மந்திர புத்தகத்தை வச்சு படிக்க முடியும். சாம்பல் தான் இரண்டாம் அவன் கிட்ட இருக்கே, அதனால அவனை தேடி போறான். சுடுகாட்டு பக்கத்துல இருக்கிற குடிலுக்கு போய் அவன்கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி சந்தனாவை உயிர்ப்பிக்க முடியும்னு சொல்றான். அவனும் சாம்பலை எடுத்துக்கிட்டு முதலாம் அவன் கிட்ட வராங்க. அவன்கிட்டயும் உண்மையை சொல்றாங்க. இவங்க மூன்று பேரும் சேர்ந்து சந்தனாவை உயிர்ப்பிக்க முயற்சி பண்றாங்க. சந்தனாவோட சாம்பல் முன்னாடி அந்த மந்திர புத்தகத்தை படிச்சு தண்ணீரை தெளிக்கிறாங்க. சந்தனாவோ உயிர் பெற்று வரா. இதோட கதையை நிறுத்தின வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து சிரிக்குது. இப்ப இந்த மூன்று பேர்த்துல சந்தனா யாரை திருமணம் பண்ணுவா? நீ சொல்லு பார்க்கலாம். விடை தெரிஞ்சும் சொல்லாம இருந்த அப்படின்னா உன்னுடைய தலை சுக்கு நூறா வெடிச்சு போயிரும் அப்படின்னு சொல்ல விக்ரமாதித்தன் கொஞ்சம் கூட தாமதிக்காம பதில சொல்றான். முதலாம் அவனோ சந்தனாவுக்கு இறுதி காரியங்களை செஞ்சான். அதனால அவன் அவளுக்கு மகன் முறை ஆகிறான். மூன்றாம் அவனோ அவளுக்கு மந்திர புத்தகத்தை படிச்சு உயிர் தந்தான். அதனால அவன் தந்தை முறை ஆகிறான். காலத்துக்கும் சாம்பலை தன்னுடையே வச்சிருந்து அவளை நினைத்தே வாழ்ந்துட்டு இருந்தானே அவன்தான் கணவன் முறை ஆவான். அதனால இரண்டாம் அவன்தான் சந்தனாவுக்கு சரியான பொருத்தமான மாப்பிள்ளை அப்படின்னு விக்ரமாதித்தன் சொல்ல வேதாளம் பயங்கரமா சிரித்தபடி, நீ பதில் சொல்லிட்டா நான் மீண்டும் முருங்கை மரத்துக்கே போயிருவேன்னு தெரியாதா அப்படின்னு முருங்கை மரத்துக்கு போய் மீண்டும் தலைகீழா தொங்க தொடங்குது. விக்ரமாதித்தன் திரும்ப போய் வேதாளத்தை பிடிச்சு தன்னுடைய கழுத்துல போட்டுக்கிட்டு நடந்து வர தொடங்குறான். வேதாளம் திரும்பவும் அடுத்த கதையை சொல்ல தொடங்குது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு வணிகருக்கு மூன்று மகன்கள் இருந்தாங்க. அந்த மூன்று பேருமே சுவை அறிவதில் வல்லவர்கள். ஒருத்தன் சாப்பாட்டோட சுவையை அறியக்கூடியவன், இன்னொருத்தன் பெண்ணை பற்றிய அறிவு படைத்தவன், மூன்றாம் அவன் நித்திரையின் சுகம் தெரிந்தவன். இவங்க மூணு பேருக்குமே யார் சிறந்தவங்கிற போட்டி வந்துச்சு. மூணு பேருமே ஒரு அரசன் கிட்ட போய் இதை பற்றி கேட்போம் அப்படின்னு அரசர்கிட்ட போறாங்க. அரசர் இவங்களை பற்றி கேள்விப்பட்டு ஆச்சரியப்படுறாரு. எப்படிப்பட்ட சாப்பாட்டை கொடுத்தாலும் இவன் சுவை கண்டுபிடிச்சிருவானா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டின் சுவை அறிந்தவனை கூட்டிட்டு வந்து கைதேர்ந்த சமையல்காரர்கள் செய்த உணவை சாப்பிட வைக்கிறாரு. அவன் அந்த உணவு பக்கமே போகல, பிண நாற்றம் வீசுது அப்படின்னு ஓடிட்டான். ஆனா அரசர் சாப்பிட்டு பார்க்கறாரு, எந்த வாசனையும் வரல, நல்ல ருசியாகவே இருந்துச்சு. சரி, இந்த அரிசி எங்க விளைஞ்சிச்சுன்னு போய் விசாரிச்சுட்டு வா அப்படின்னு வீரர்கள் அனுப்புறாரு. வீரர்கள் போய் விசாரிச்சா அது சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நிலத்துல விளைஞ்சிச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதை வந்து அரசர்கிட்ட சொல்ல அரசர் ஆச்சரியப்படுறாரு. இப்படி வெந்த சாப்பாட்டுல சுடுகாட்டு நாற்றம் வீசினது இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? நல்லா நுண்ணறிவு படைத்தவன் தான் இவன், உண்மையாலுமே சாப்பாட்டின் சுவை அறிந்தவன் தான் அப்படின்னு அவனை பாராட்டுறாரு.
அடுத்தது இரண்டாம் அவன்கிட்ட ஒரு பணிப்பெண்ணை அலங்கரிச்சு பக்கத்தில் அனுப்புறாங்க. ஆனா அவனோ அந்த பெண்ணை பக்கத்துல கொண்டு வந்தா நான் செத்து போயிருவேன் அப்படின்னு கத்துறான். ஏன்னு கேட்டா அவள் மேல சாண நாற்றம் வீசுது, அவளை பக்கத்திலேயே விடாதீங்க அப்படின்னு கத்துறான். அப்போ அவளை பற்றி இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஆச்சரியப்பட்ட அரசர் அந்த பெண்ணை பற்றி விசாரிக்கிறாரு. அந்த பெண் பிறந்ததிலிருந்தே மாட்டு தொழுவத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாளாம். இப்ப கொஞ்ச நாளாதான் இந்த அரண்மனைக்கு வேலைக்கு வந்திருக்கிறா. அதனால அவளோட பூர்வீகமே மாட்டு தொழுவத்தில் இருந்தனால அவள் மீது அவனுக்கு சாண நாற்றம் வீசியிருக்கு. அவனுடைய நுண்ணறிவும் சிறந்ததுன்னு பாராட்டிட்டு அரசர் நித்திரையின் சுகம் தெரிந்த மூன்றாம் அவன்கிட்ட வராரு. உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்க, எனக்கு நல்ல வேலைப்பாடமைந்த ஏழு மெத்தைகளை ஒன்றன் மேல் ஒன்று போட்டு வைங்க, நான் எப்படி சுகமா தூங்குறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு அவன் சொல்றான். அவன் சொன்ன மாதிரியே ஏழு மெத்தைகளை ஒன்றன் மேல் ஒன்று போட்டு வைக்கிறாங்க. அதன் மேல் ஏறி அவன் படுத்துறங்க ஆரம்பிக்கிறான். பாதி இரவிலேயே அவன் அறையிலிருந்து பயங்கர சத்தம் கேட்குது. ஐயோ அம்மா அப்படின்னு அலறான். என்னன்னு பார்த்தா அவனுடைய முதுகுல சிறிதா தழும்பு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்க, ஏதோ இந்த மெத்தையில அழுந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க எல்லோருமே சிறந்த ஏழு மெத்தைகளை தான் அங்க போட்டிருந்தாங்க. அழுந்ததற்கான வாய்ப்பே கிடையாது. அந்த ஏழு மெத்தைகளையும் தூக்கி பார்க்கறாங்க. ஏழு மெத்தைகளுக்கு அடியில ஒரு சிறு முடி கிடக்குது. அந்த முடியோட தழும்பு தான் அவனோட முதுகுல குத்தி இருக்கு. அந்த வழி பொறுக்க மாட்டாமல் தான் அவன் எழுந்திருக்கிறான். இப்படி அவனுடைய நுண்ணுணர்வை பார்த்து ஆச்சரியப்பட்டு போறாரு அரசர். மூன்று பேருமே சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி மூன்று பேருக்கும் ஆளுக்கு ஒரு லட்சம் பொற்காசுகளை பரிசா கொடுக்கறாரு. இப்படி கதையை சொல்லி நிறுத்தின வேதாளம், அரசர் என்னவோ மூணு பேர்த்தையும் சிறந்தவங்கன்னு சொல்லிட்டாங்க, ஆனா விக்ரமாதித்யா நீ சொல்லு யார் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி கேக்குது வேதாளம். விக்ரமாதித்தன் கொஞ்சம் கூட யோசிக்காம சிறந்தவன் நித்திரையின் சுகம் தெரிஞ்சவன் தான் அப்படின்னு சொல்ல வேதாளம் பயங்கரமா சிரித்தபடி அது எப்படி அப்படின்னு கேக்குது. அதுக்கு விக்ரமாதித்தன் விளக்கம் கொடுக்கறான். முதல் இரண்டு பேருமே ஐம்புலன்களும் முழித்திருக்கும் போது அவர்களுடைய அறிவை காட்டுனாங்க. ஆனா மூன்றாமவனோ தூக்கத்தில் இருக்கும்போது ஐம்புலன்களும் சரியா வேலை செய்யாத போது அவன் நுண்ணுணர்வால் அவனுடைய திறமையை காட்டிட்டான். அதனால அவனே சிறந்தவன் அப்படின்னு விக்ரமாதித்தன் பதில் சொல்ல வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்துல போய் ஏறிக்குது. மீண்டும் முருங்கை மரத்துல இருந்து வேதாளத்தை பிடிச்சு கொண்டு வந்து அவன் தோல்ல போட்டுட்டு நடந்து போயிட்டு இருக்கான். வேதாளம் அடுத்த கதையை சொல்லுது. நல்ல ஞானம் படைத்த ஒரு மனிதன் அரசர்கிட்ட வந்து, நான் அறிவு படைத்தவன், உங்களை பாதுகாக்கும் அளவுக்கு ஆற்றல் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்ல அங்கிருக்கும் அறிஞர்கள் அவரை சோதனை பண்றாங்க. அவர் சொன்ன மாதிரியே அவர் சிறந்த அறிவாளியா இருக்கிறாரு. அவரை மெய்காப்பாளனா நியமிக்கிறாரு அரசர். ஆனா அதுக்கு கூலியா ஒரு நாளைக்கு நூறு பொற்காசுகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல அரசரும் அதற்கு சம்மதிக்கிறாரு. நூறு பொற்காசுகளை அவர் தினமும் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாரு. அப்படி அந்த நூறு பொற்காசுகளை அவர் என்னதான் பண்றாருன்னு ஒரு வீரனை விட்டு கண்காணிக்க சொன்னாரு. அந்த நூறு பொற்காசுகள்ல பத்து பொற்காசுகள் மட்டும்தான் அவர் வீட்டுக்கு கொண்டு போறாராம். மற்ற எல்லாவற்றையும் கல்விக்காகவும் தான தர்மத்திற்காகவும் செலவு பண்ணிடுறாராம். இதை கேட்டு அரசர் ஆச்சரியமடைந்து அவரே மாறு வேடம் போட்டுக்கிட்டு அந்த மனிதரை பின்தொடர்ந்து போனார்.
அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த மெய்காப்பாளன் ஒரு இடத்துல நிற்கிறாரு. ஏன்னு பார்த்தா அந்த மரத்துக்கடிய ஒரு பெண் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா. அவளை பார்க்க தேவலோக மங்கை மாதிரி இருக்கா. அவ ஏன் அழறான்னு அவர் விசாரிக்க, அந்த பெண்ணோ, அரசர் இன்னும் கொஞ்ச காலத்துல இறந்து போயிடுவாரு, இந்த நாடு இவ்வளவு செழிப்பா இருக்காது, இதெல்லாம் நினைச்சுதான் நான் அழறேன், எனக்கு எல்லா விவரமும் தெரியும், நான் தேவலோகத்திலிருந்து வரேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. இதை கேட்ட அந்த மெய்காப்பாளன் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு, ஐயையோ அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு வருத்தப்படுறாரு. உடனே அந்த பெண், இதுக்கு பரிகாரம் இருக்கு, ஒரு வீட்டில் இருக்கிற மூத்த மகனை பலி கொடுத்தா இது எல்லாமே சரியாயிரும், அரசர் சாக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ தேவலோகத்துக்கே பறந்து போறா. இது எல்லாம் அந்த மெய்காப்பாளன் கேட்டுட்டு நின்றுட்டு இருக்கும்போது அதையும் அரசர் பின்னாடி இருந்து கவனிக்கிறாரு. இவன் என்னதான் செய்ய போறான் கவனிக்கலாமே அப்படிங்கிற ஆர்வம் அவருக்கு வருது. அந்த மெய்காப்பாளன் நேரா வீட்டுக்கு போறாரு. ஒரு முடிவெடுத்தவரா தன்னுடைய மனைவி கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. அரசர் நீடோழி வாழணும்னா வீட்டுல தலைச்சன் மகனை பலி கொடுக்கணுமா, என்னோட பையனை நான் பலி கொடுக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல அவள் எந்த ஒரு மறுப்பும் சொல்லல, சரின்னு சொல்றா. உடனே அவர்கள் குடும்பமா கோவிலுக்கு போறாங்க. அந்த மெய்காப்பாளனுடைய மகளும் மகனும் மனைவியும் கோவிலுக்கு போய் காளி முன்னாடி நின்று, என்னோட மகனை நான் பலி கொடுக்கறேன், அரசர் நீடூழி வாழணும் அப்படின்னு சொல்லி அவரோட மகனை பலி கொடுக்கறாரு. கொஞ்ச நேரத்திலேயே மகன் இறந்த துக்கம் தாழ மாட்டாம அந்த மெய்காப்பாளனும் தன்னை வெட்டி இறந்து போறாரு. அடுத்தது அந்த பெண்ணும் மனைவியும் கூட இறந்து போறாங்க. அரசர் வந்து பார்க்கறக்குள்ள கன நேரத்துல இதெல்லாம் நடந்துருது. அரசரால இதை தாங்கிக்கவே முடியல. என்னுடைய மெய்காப்பாளன் தன்னுடைய கடமைக்காக தன்னோட உயிரையே விட்டுட்டானே அப்படின்னு சொல்லி தன்னுடைய கழுத்தையும் வெட்டிக்க போறாரு. அந்த நேரத்துல காளி தேவி அவர் முன்னாடி தோன்றி, நீ உன்னுடைய தலையை வெட்டிக்க வேண்டாம், உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, நான் தரேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அரசர், இறந்த இந்த குடும்பத்தை மீண்டும் உயிர்ப்பிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்க அந்த காளி தேவி அந்த நாலு பேர்த்தையும் மீண்டும் உயிர்ப்பிச்சு கொடுக்குறாங்க. இப்படி கதையை சொல்லி நிறுத்தின வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, இப்போ இங்க நான்கு பேர் உயிர் கொடுத்தாங்க, கடைசியா அரசரும் கொடுக்க முன் வந்தாரு, இதுல யாரோட தியாகம் சிறந்ததுன்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்ல விக்ரமாதித்தன் யோசிக்காம ஒரு பதில சொன்னான். அரசரோட உயிர் தியாகம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்ல அதுக்கு வேதாளம் கேள்வியை கேட்குது. ஏன் அரசருக்காகத்தானே அந்த குடும்பமே உயிர் விட்டுச்சு, அவங்க சிறந்தவங்க இல்லையா அப்படின்னு கேட்க அதுக்கு விக்ரமாதித்தன் தெளிவான விளக்கத்தை தரான். அந்த மெய்காப்பாளன் உயிர் விடுவதற்கு காரணம் இருந்துச்சு. மெய்காப்பாளனுடைய வேலை அரசரோட உயிரை காப்பாத்துறது. அரசர் உயிர் போற நிலைமையில இருக்கிறாருன்னு தெரிஞ்சா அதுக்காக என்ன செய்தாவது அவரோட உயிரை காப்பாற்றணும், அதுதான் அவருடைய வேலை, அதுக்காக தான் சம்பளம் வாங்கினாரு. அந்த காரணத்தினால தான் தன்னுடைய மகனை பலி கொடுக்கவும் முன் வந்தாரு. தன்னோட மகனை பலி கொடுத்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் பின் ஒருத்தரா குடும்ப பாசம் காரணமா உயிரை விட்டாங்க. ஆனா அரசரோ எந்தவித காரணமும் இல்லை, தன்னுடைய மெய்காப்பாளன் தனக்காக விட்டுட்டானே அப்படின்னு நினைச்சு ஒரு வேலைக்காரனுக்காக தான் உயிரை கொடுக்க முன் வந்த அந்த அரசரே சிறந்தவர் அப்படின்னு சொல்ல வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்துக்கு போயிருச்சு. முருங்கை மரத்திலிருந்து வேதாளத்தை பிடிச்சிட்டு வந்து தன் தோள்களில் போட்டுக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறான் விக்ரமாதித்தன். வேதாளம் திரும்பவும் அடுத்த கதையை சொல்ல தொடங்குது.
வாரணாசி அப்படிங்கிற ஒரு நகரத்தை பிரதாப மகுடன் அப்படிங்கிற அரசன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவருக்கு வஜ்ர மகுடன் அப்படிங்கிற ஒரு மகன் வாலிப வயசுல இருந்தான். அவனுக்கு புத்தி சரீரன் அப்படிங்கிற புத்திசாலியான ஒரு நண்பன் இருந்தான். இவங்க ரெண்டு பேருமே நாட்டில் இருக்கிறத விட காட்டில் இருக்கிறதா அதிகம். காட்டை சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஓய்வுக்காக ஒரு மரத்தடியில் படுத்துட்டு இருக்காங்க. அப்போ புத்தி சரீரன் தூக்கம் வந்துருச்சுன்னு தூங்கி போக வஜ்ரமகுடன் மட்டும் முழிச்சிருக்கான். அந்த நேரத்தில் அங்கே பக்கத்தில் இருந்த குளத்துல குளிக்க சில பெண்கள் வராங்க. அதில் ஒரு பெண் ரொம்பவே அழகாக இருக்கிறா. அவளை பார்த்த வஜ்ரமகுடன் அவள் மீது ஆசை கொண்டு அவளை பார்க்கிறான். அந்த பெண்ணும் இவனை கவனிச்சிட்றா. அதுக்கப்புறம் அவள் சில காரியங்களை செய்கிறா. அந்த குளத்துல இருக்கிற ஒரு தாமரை பூவை எடுத்து தன்னோட காதில் வச்சுக்கிறா. அதற்கப்புறம் அதை ஒரு காதணி போல தந்த பத்திரம் அப்படிங்கிற காதணி மாதிரி சுத்தி காட்டுறா. அதற்கப்புறம் ஒரு தாமரை பூவை எடுத்து தன்னோட தலையில சூடிக்கிறா. இதையெல்லாம் பண்ணிட்டு அவனை திரும்பி திரும்பி பார்த்தபடி தன்னுடைய நெஞ்சில கை வச்சு ஒரு புன்னகையை போத்துட்டு போறா. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த வஜ்ரமகுடனுக்கு என்னன்னு புரியல. ஆனா அவளை எப்படியும் கண்டுபிடிச்சு தன்னோட காதல் அவகிட்ட சொல்லணும்னு நினைக்கிறான். இந்த நேரத்துல தன்னுடைய புத்திசாலி நண்பனான புத்தி சரீரன் தூங்கி முழிக்கிறான். அவன்கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி நான் எப்படியும் அந்த பொண்ணை சந்திக்கணும் அப்படிங்கிறான். ஆனா புத்தி சரீரன் இனிமே நீ இதை பத்தியெல்லாம் பேசாத, வா திரும்ப அரண்மனைக்கு போலான்னு மிரட்டுறான். ஆனா இவன் வர்ற மாதிரி தெரியல. அந்த பொண்ணு செஞ்சதையெல்லாம் திரும்ப திரும்ப புலம்பிட்டு இருக்கான். அதற்கு புத்தி சரீரன் அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு விளக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறான்.
அந்த பொண்ணு தாமரை பூவை காதில் எடுத்து வச்சுக்கிட்டதுக்கு காரணம்
கர்ணபத்திரன் அப்படிங்கிற அரசரின் ஆட்சிக்குட்பட்ட நாட்டுல தான் அவ இருக்கான்னு அர்த்தம். அடுத்தது அந்த பூவை தந்த மாதிரி சுருட்டுனான். அதுக்கு காரணம் அவள் புகழ்பெற்ற தந்த சிற்பியின் மகள்னு அர்த்தம். மூணாவதா தாமரை பூவை எடுத்து தலையில வச்சுக்கிட்டா. அதுக்கு அர்த்தம் அவள் பெயர் பத்மாவதி அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம கடைசியா தன்னுடைய நெஞ்சில கை வச்சு உன்னை திரும்பி பார்த்து சிரிச்சதுக்கு காரணம் நீ அவள் மனதில் இருக்கிற அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கா அப்படின்னு சொன்னதுதான் போதும். வஜ்ரமகுடன் உடனே நாம அவளை பார்க்க போகணும்னு அடம்பிடிக்கிறான். புத்தி சரீரன் அவனை கூட்டிக்கிட்டு கலிங்க நாட்டுக்கு போறான். அங்கதான் கர்ணபத்திரன்கிற அரசன் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். அந்த நாட்டில் போய் அவளை பற்றி விசாரிக்க அந்த பத்மாவதிக்கு ரொம்ப நெருக்கமாக ஒரு பாட்டி இருக்கிறதா கேள்விப்பட்டு அந்த பாட்டிக்கு நிறைய பணத்தை கொடுத்து எப்படியாவது பத்மாவதி கிட்ட வஜ்ரமகுடன் இங்கே வந்திருக்கிறத சொல்லுங்க அப்படின்னு புத்தி சரீரன் சொல்கிறான். அந்த பாட்டியும் பூ கொண்டு போய் அவகிட்ட கொடுக்கும்போது இதை சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனே அவளுடைய கன்னத்தில் அந்த பத்மாவதி அரைஞ்சு அனுப்புகிறா. அதுவும் எப்படி கற்பூரத்தை ரெண்டு கையிலையும் வச்சு அமிழ்த்து அதுக்கப்புறமா அந்த பாட்டியோட கன்னத்தில் அரைஞ்சிருக்கா.
அதை பார்த்ததும் வஜ்ரமகுடனுடைய முகம் சுருங்கி போகுது. என்னை பிடிக்கல போல இருக்கே, அதனால தான் அரைஞ்சு அனுப்பியிருக்கா அப்படின்னு நினைக்கிறான். ஆனா புத்தி சரீரன் சிரிக்கிறான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவ கன்னத்துல பத்து விரலையும் பதிச்சு அனுப்புனதுக்கு காரணம் பத்து நாள் பொறுத்து வர சொல்றா. இப்போது நிலா காலமா இருக்கு, நிலா காலம் போனதுக்கு அப்புறமா இருட்டா இருக்கிற சமயத்துல உன்னை வர சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்றான். உடனே பத்து நாட்கள் காத்திருக்காங்க. திரும்பவும் அந்த பாட்டிக்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. அந்த பாட்டிக்கிட்ட செம்பஞ்சு நிறத்துல தன்னுடைய மூணு விரலை நினைச்சு அந்த பாட்டி மேல தடவி அனுப்புறா. அந்த பாட்டிய இந்த மாதிரி பார்த்ததும் வஜ்ரமகுடன் புரியாம புத்தி சரீரனை பார்க்கறான். புத்தி சரீரன் அவள் மாதவிடாயில் இருப்பதால் மூன்று நாட்கள் கழித்து வர சொல்லியிருக்கா அப்படிங்கிறான். உடனே மூன்று நாட்கள் கழித்து அந்த வஜ்ரமகுடன் அவளை எப்படி சந்திக்கிறது, எந்த வழியில போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். அப்ப அந்த பாட்டி வினோதமா அவ நடந்துகிட்டதை பத்தி இவங்க கிட்ட சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னா, அவளை எப்பவுமே வாசல் வழியா தான் வெளியில அனுப்புவாங்களாம். ஆனா இந்த முறை அவளுடைய அறையிலிருந்து பணிப்பெண்கள் எல்லாம் கயிறை கட்டி அதுல ஒரு ஆசனத்தை வச்சு அதுல உட்கார வச்சு அனுப்புனாங்கங்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே புத்தி சரீரன் இந்த வழியா தான் உன்னை அவ மேல வர சொல்றா அப்படின்னு வஜ்ரமகுடன் கிட்ட சொல்றான். வஜ்ரமகுடனும் அன்று இரவு அந்த வழியாக போய் அவளை சந்தித்து தன்னோட காதலை பகிர்ந்துக்கிறான். இப்படி அடிக்கடி அவளை சந்திக்க போய்கிட்டு இருக்கான். ஒரு நாள் அவனுடைய நண்பனை பற்றி அவகிட்ட சொல்றான். இப்படி ஒரு நண்பன் உங்களுக்கு இருக்கிறத இவ்வளவு நாளா சொல்லவே இல்லையே, தெரிஞ்சிருந்தா விதவிதமா உணவு சமைச்சு அவருக்கு அனுப்பி வச்சிருப்பேன் அப்படின்னு கோபிச்சுக்கிறான். இதை கேட்டதும் வஜ்ரமகுடனுக்கு ஒரே சந்தோஷம். உடனே போய் புத்தி சரீரன்ட்ட இதை பத்தி பேசுறான். புத்தி சரீரன் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல பத்மாவதி அனுப்புனதா சொல்லி ஒரு பணிப்பெண் நிறைய உணவு பதார்த்தங்களை எடுத்துட்டு வந்து புத்தி சரீரனுக்கு மட்டும் இலை போட்டு பரிமாறுறா. அதை பார்த்ததும் புத்தி சரீரன் சாப்பிடாம சிரிக்கிறான். அதை ஏன் அப்படின்னு வஜ்ரமகுடன் கேட்க, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு அந்த பதார்த்தத்தை எடுத்துட்டு போய் நாய்கிட்ட விற்கிறான். அதை சாப்பிட்டதும் அந்த நாய் கொஞ்ச நேரத்திலேயே இறந்து போகுது. ஏன்னா அந்த உணவுல விஷம் கலந்துருக்கு. ஏன் பத்மாவதி இப்படி செய்யணும் அப்படின்னு வஜ்ரமகுடன் யோசிக்க அதுக்கு புத்தி சரீரன் விளக்கம் தரான். அவங்க ரெண்டு பேரும் ரகசியமா சந்திக்கிறது மூன்றாவதா புத்தி சரீரனுக்கு தெரியும் அப்படின்னு பத்மாவதி கேள்விப்பட்ட உடனே அவளுக்கு ஏதாவது ஆபத்து நேருமோன்னு பயந்து இந்த மாதிரி செஞ்சிருக்கா, நானும் நீயும் எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கிறோம் அப்படிங்கிறத அவளுக்கு தெரியப்படுத்திட்டா அவ இந்த மாதிரிலாம் பயப்பட மாட்டா அப்படின்னு புத்தி சரீரன் விளக்குறான். உடனே வஜ்ரமகுடன் ஆமாமா அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கான். ஆனா பத்மாவதியை எப்படி கல்யாணம் பண்ணி நம்ம நாட்டுக்கு கூட்டிட்டு போறது, நம்மளா போய் பொண்ணு கேட்டாலும் அந்த தந்த வியாபாரி கண்டிப்பா தரமாட்டாரு. ஆனா அவளையும் தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்றதுல எனக்கு விருப்பம் இல்லை, எப்படியாவது இது தானா நடக்கணுமே அப்படின்னு அவன் யோசிக்க அதுக்கு புத்தி சரீரன் ஒரு மிகப்பெரிய திட்டத்தையே வச்சிருந்தான். அந்த திட்டத்தை தான் வஜ்ரமகுடன் கிட்ட புத்தி சரீரன் சொல்லிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு இரவு அவளை சந்திக்க போகும்போது அவளோட கழுத்துல நகத்தினால சூளத்துல குத்துன மாதிரி ஒரு குறியீட்டை போட்டுரு. அதுக்கப்புறமா அவ கழுத்துல இருக்கிற நவரத்தின மாலைய அவளுக்கே தெரியாம எடுத்துட்டு வந்துரு. இதை ரெண்டையும் செய்யி நாளைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறான். மறுநாள் ஒரு துறவி மாதிரி புத்தி சரீரன் வேடம் போட்டுக்கிட்டு மயானத்துல இருக்கிற ஒரு மரத்துக்கடிய உட்கார்ந்துருக்கான். இவனோ சாமியார் மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு கடை தெருவுல அந்த நவரத்தின மாலையை கூவி கூவி வித்துட்டு இருக்கான். அப்பதான் பத்மாவதியோட அப்பா அந்த வழியா வர தன்னோட பெண்ணின் நகை விற்கப்படுறத பார்த்து உடனே வஜ்ரமகுடன் கிட்ட வந்து, யார் இந்த நகையை உங்ககிட்ட கொடுத்தது? இது என்னோட பெண்ணோடது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த சாமியார் வேடத்துல இருந்த வஜ்ரமகுடன், என்னோட தலைமை துறவி தான் இதை கொடுத்தாரு, வேணும்னா அவங்க கிட்டேயே வந்து விசாரிச்சுக்கங்கன்னு பத்மாவதியின் தந்தைய துறவி வேடத்தில் இருக்கிற புத்தி சரீரன் கிட்ட கூட்டிட்டு போறான். அங்க புத்தி சரீரன் அதற்கு கொடுத்த விளக்கத்தை கேட்டு பத்மாவதியின் தந்தை ஆடி போறாரு. அப்படி என்ன விளக்கம் கொடுத்தார் தெரியுமா? நேத்து ராத்திரி ஒரு மோகினி பிசாசு இந்த மயானத்துக்கு பறந்து வந்து எல்லா பிணத்தையும் தோண்டி தோண்டி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதை நான் விலக்கி விட முயற்சிக்கும் போது இந்த நவரத்தின மாலை அது கழுத்துல இருந்து கலண்டு விழுந்துருச்சு. என்னை பார்த்ததையும் பறந்து போக முயற்சி பண்ணுச்சு. அந்த நேரத்துல என் கையில இருந்த சூளத்தை வச்சு அதன் கழுத்துல அழுத்தினேன். அது அப்புறம் பறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். இதை கேட்ட உடனே அவரால் நம்பவே முடியல. என்னோட பெண்ணை மோகினி பிசாசு நான் சொல்ற அப்படின்னு கோபப்படுறாரு. உடனே துறவி வேடத்துல இருந்த அவன், நீங்க வேணும்னா உங்க மனைவியை விட்டு உங்க பெண்ணோட கழுத்துல சூளத்தினால குத்துன தழும்பு இருக்கான்னு பாருங்க அப்படிங்கிறான். அதே மாதிரி அவர் போய் செய்ய ஏற்கனவே வஜ்ரமகுடன் அந்த தழும்பை ஏற்படுத்தி இருந்தான்ல, அதை பார்த்து அவங்க மனைவி வந்து சொல்றாங்க. அப்ப என்னோட மகள் ஒரு மோகினி பிசாசா அப்படின்னு சொல்லி பயப்படுறாரு அந்த தந்த வியாபாரி. இந்த விஷயத்த போய் உடனே அரசர்கிட்ட சொல்லி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்ல அரசரோ அவள் மோகினி பிசாசுதான்னு உறுதியா நம்புறாரு. உடனே வீரர்கள்கிட்ட சொல்லி அவளை கொண்டு போய் காட்டுல விட்டுட்டு வந்துருங்கிறாரு. அதே மாதிரி வீரர்களும் அவளை கொண்டு போய் காட்டுல விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இதை கேள்விப்பட்ட பத்மாவதியின் தந்தையும் தாயும் என்னோட ஒரே பொண்ணை காட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்களேன்னு தற்கொலை செய்து இறந்து போறாங்க. அந்த பெண்ணை கூட்டிக்கிட்டு வஜ்ரமகுடனும் புத்தி சரீரனும் தங்கள் நாட்டுக்கு போயிடுறாங்க. பத்மாவதிக்கு நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்டு ரொம்ப மனது வேதனைப்படுது. இப்படி வேதாளம் கதையை சொல்லி முடிச்ச உடனே விக்ரமாதித்தனை பார்த்து ஒரு கேள்வியை கேட்குது. இதுல பத்மாவதியின் தந்தையும் தாயும் சாவதற்கு யார் காரணமா இருப்பாங்கன்னு நீ நினைக்கிற? சரியான பதில சொல்லல, தலை சுக்கு நூறா வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லுது.
இதை கேட்ட விக்ரமாதித்தன் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம, இதுக்கெல்லாமே காரணம் அந்த அரசன் தான். அரசன் தான் தீர விசாரிச்சு நல்லா ஆராய்ந்து அது மோகினி பிசாசு கிடையாது, இவங்க செய்த சூழ்ச்சின்னு கண்டுபிடிச்சிருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு எதையுமே பண்ணாம ஊரார் சொல்றதை கேட்டு நம்பி அவளை மோகினி பிசாசுன்னு முடிவெடுத்து தவறான தீர்ப்பை வழங்கிட்டாரு. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சரியான பதிலை சொல்ல வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்துக்கு போயிருது. அதை துரத்திக்கிட்டு விக்ரமாதித்தனும் ஓடுறான். மீண்டும் மற்றொரு கதையோடு சந்திப்போம். நன்றி.